அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதாவது தமிழோடபடி குரோதி வருஷம் வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 28 வரை. இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த 1.5 மாதமாக உங்களுக்கு சுகஸ்தானமான 4வது வீட்டிலே ராகு செவ்வாய் கூட்டணி. பெரும்பாலும் நிலம், பூமி, வீடு, மனை சார்ந்த சில விஷயங்களில் உங்களுக்கு தொந்தரவுகள் தந்திருக்கும். அதே மாதிரி வேலை தொழில் விஷயங்களில் உங்களுக்கு தொந்தரவுகள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள் இப்படி வந்திருக்கும். சுகஸ்தானத்திலே ராகு செவ்வாய் கூட்டணி சேரும்போது தனுசு ராசி பெண்களுக்கு, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள். ஏன்னா செவ்வாய் ராகுடன் கூட்டணி சேரும்போது பெண்களுக்கு அதிக தொந்தரவுகளை தரும். வைகாசி மாதம் 19 முதல் தனுசு ராசி என்பதற்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இது உங்களுக்கு சுக வேதனையை தீர்த்து இனிமேல் சந்தோஷம் உங்களுடைய இல்லத்தில், உங்கள் குடும்பத்தில் கூத்தாடப் போகிறது. தனுசு ராசி என்பதற்கு பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது உங்கள் மனம், எண்ணம், சிந்தனை, பேச்சு, உங்களுடைய கற்பனை திறன் எல்லாமே இனிமேல் புத்துணர்ச்சி பெறும். நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சாதிக்க போகிறீங்க. கோச்சாரத்தில் தனுசு ராசிக்கு 3வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம். 3வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15 வரை உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார்.
தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் ஆசை தீர உங்கள் உழைப்பின் மூலம் நீங்கள் பணம் சம்பாதித்து கொள்ளலாம். உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற வெறி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவு நீங்கள் பணம் சம்பாதித்து உங்கள் வெறியை அடக்கி கொள்ளலாம், உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஏன்னா சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் முயற்சிக்கு உண்டான அத்தனை வெற்றிகளையும் சனி பகவான் கொடுக்க போகிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அடுத்த 42 நாட்கள் அமரப்போகிறார். இந்த சனி செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் கூட்டணி இதெல்லாம் சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி சில தொந்தரவுகள் தரும். சனியை விட செவ்வாயே பாதிக்கப்படுவார். செவ்வாய் பெண்கள் கலத்தரக்காரகன். திருமணமான பெண்கள் அதிக தொந்தரவு படுவார்கள். தன்னுடைய கணவரை நினைத்து, தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து, தன்னுடைய குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து பெண்களே அதிக தொந்தரவு படுவார்கள். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அடுத்த 42 நாட்களில் புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த 42 நாட்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள், அதாவது தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்யலாம். அல்லது உங்களை உங்கள் தந்தை என் காலத்துக்கு பிறகு சொத்துக்களை நீ பராமரி அப்படின்னு தந்தை உங்களை வெறுத்து ஒதுக்கியவர்கள் தந்தையிடம் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெறும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு இனிமேல் ஏறு முகம் உண்டு. நீங்கள் நினைச்சது தடுமாற்றம் இல்லாமல் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி 19 முதல் ஆனி மாதம் 4ஆம் தேதி வரை கேது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நட்சத்திரம் சாரம் கொடுத்த கேது 10வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசி அன்பர்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள் தடையின்றி வரும். புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். கடந்த 45 நாட்கள் செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இனிமேட்டி மாறும். ஆனி மாதம் 4ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார்.
இளைஞர்களுக்கு காதல் மலரும் அல்லது காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். பெற்றோர்கள் சம்மதத்தில் காதல் திருமணம் செய்து கொள்ளுங்கள். இல்லைன்னா அதுலேயும் ஒரு சிக்கல் பிரச்சனை தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்துவிடும். 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது தனுசு ராசிக்கு 5வது வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் அவர்களுக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமலும் போகலாம். அதனால் வந்து பிள்ளைகளிடம் நீங்கள் கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 5வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வந்து அதிர்ஷ்டங்கள் பல. தடைப்பட்ட கல்வியை தொடரலாம், உயர்கல்வி படிக்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு கல்லூரியில் சீட்டு கிடைக்கும். IAS, IPS, இராணுவம், காவல்துறை, மருத்துவம், இன்ஜினியரிங் தனுசு ராசி அன்பர்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த 45 நாட்களாக இருந்த தொந்தரவுகள் எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கும். செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. கேது நட்சத்திரத்தில், அதாவது வைகாசி 19 முதல் ஆனி மாதம் 4 வரை கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். இவர் வந்து கை காலில் இரத்த காயங்களை ஏற்படுத்தி விடுவார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை தனுசு ராசிக்கு 12வது வீட்டின் மேல் விழுகிறது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு வைகாசி 19 முதல் முயற்சி செய்யுங்க. வேலை விஷயமா, தொழில் விஷயமா, புதிய வியாபாரமோ வர்த்தகமோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ தனுசு ராசி என்பவர்களுக்கு ஓரளவு கை கொடுக்கும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வைகாசி 19க்கு பிறகு முயற்சி செய்யலாம். 12வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது விரயம் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். பணம் வந்து தனுசு ராசி என்பதற்கு இனிமேல் வந்து பணம் சேரும், சேமிப்புகள் உயரும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். உங்களுக்கு வந்து பல நாட்களாக நிறைவேறாத ஆசை தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 42 நாட்கள் நிறைவேறும். தொழில் வேலை வியாபாரங்கள் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் வரும். 11வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி தனுசு ராசி அன்பர்களுக்கு செலவுகளும் ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் நேர் ஏழாம் வீட்டிலே புதன், சுக்கிரன், சூரியன் 3 கிரக கூட்டணி வரப்போகிறது. பாதகாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். பாதகாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது தனுசு ராசி அன்பர்கள் மாம மச்சான்களிடம் சண்டை சச்சரவு விரோதம் இல்லாமல் பார்த்துக்கணும். பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் கொஞ்சம் ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் ஏமாறாமல் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் சுதாரித்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான குரு கோச்சாரத்தில் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் குரு பகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் யாரையும் பகையாக நினைக்காதீங்க. நீங்கள் யாரிடமும் போட்டி போடாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கண்ணு கருத்துமாக பாருங்கள். உங்களுக்கு அன்றாட வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் போட்டி போடும்போது, மற்றவர்களை பகையாக நினைக்கும் போது ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு அவர் சுபத்தன்மையில் சுப பலனை கொடுக்கும்போது எதிர்பாராத அளவுக்கு பகை வரும், எதிர்பாராத நோய் நொடி வரும், எதிர்பாராத கடன் வரும், எதிர்பாராத சட்ட சிக்கல் வரும். அதனால் தனுசு ராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் யார் வழியிலும் குறுக்கிடாமல் இருப்பது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. அதே வழியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.